அல்லாஹ் கேட்பானே மறுமையில வந்து, எங்க ஐனன்னு கேட்பான், எங்க அவர், எங்க அவர் கேட்பான். யாரு கேட்பான்? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று ஒரு அடியான் சொன்னானே, அவன் எங்கே என்று கேட்பான் மறுமை நாள். அந்த அடியான் கொண்டு வந்து நிப்பாட்டப்படுவார். இன்னொரு அடியானும் கொண்டு வருவார். முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. அல்லாஹ் கேட்பானா, என்ன உங்களுக்கு தெரியும்? போ அல்லாஹ் தொழுகிற போற, இது முன்னாடி நடந்தது, ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி. அல்லாஹ் தொழ போற ஒருவரை ஒருத்தர் என்ன செய்யறாரு, வாங்கப்பா அல்லாஹ் வணங்க போங்கன்னு கூப்பிடுறாரு. அவர் சொல்றாரு, என்ன பார்க்கவா அல்லாஹ் உன்னை படைச்சான்? இவர் உடனே ஒரு வார்த்தை சொல்லிட்டார், அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான். இது அல்லாஹ் மறுமையில விசாரிக்கிறது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ் கேட்பான, எங்க அவர், எங்க அவர், வர சொல்லுங்க. கூப்பிட்ட உடனே அல்லாஹ் கேட்பான, நான் இவரை மன்னிக்க மாட்டேன் என்று உனக்கு யாரு சொன்னது, யாரு சொன்னது? என் அதிகாரம் உன் கையில எப்படி கிடைச்சிச்சு? குடுவோன் நன்மை என்பானா, குடுவோன் நன்மை அவருக்கு, போன நரகத்துல தூக்கி போடுவான். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. மன்னிப்பு அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு பார்க்கிறோம், நீ நரகவாசி, நீ அப்படி, நீ இப்படி, தைரியமாக முஸ்லிம்கள் பேசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது நிஃபாக், இது நயவஞ்சகம். நாக்கு பேணுதல் இல்லாட்டி இவையெல்லாம் நயவஞ்சகம்.